வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So நீங்கள் யூடியூப்ல பண்ண காமெண்ட்ஸுக்கு வந்து கேட்ட கேள்விகளுக்கு ரிப்ளை பார்க்கலாம். இப்போ நேற்று அது டிசம்பர் 22 வந்து தேசிய கணித நாள், ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவரோட பர்த்டே. ஸோ அதற்காக ஒரு புதிர் போட்டிருந்தோம், அதற்குரிய விடை. ஸோ அந்த புதிரை பார்க்காதவங்க பாருங்க. அந்த புதிர் வந்து கொஞ்சம் ஒரு லாஜிக்கல் அண்ட் அனலிட்டிக்கல் திங்கிங்கை வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் புதிர் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்க போகிறதில்ல. ஒன்ஸ் கான்செப்ட் புரிஞ்சுட்டீங்க, லாஜிக் தெரிஞ்சவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாஜிக்ன்றது நான் சொல்கிறது சும்மா 9th standard லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். இப்போ இதில் கிட்டத்தட்ட ஆன்சர் கொஞ்சம் திங்கிங் யாரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிஜிட் நம்பர், அதை பார்த்தீங்கன்னா தான் புரியும். இவர் வந்து கொஞ்சம் லாஜிக் கிட்ட வந்துட்டார். இன்னும் அடுத்த ஸ்டெப் போட்டார்னா புரிஞ்சுக்கலாம். இவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ 1ல இருந்து பார்த்தீங்கன்னா கடைசி டிஜிட் 8 போட்டிருக்காரு. அப்படின்னா 8னா என்னதுன்னா கடைசி டிஜிட் 8 0 இருக்கு கரெக்டு, ஒரு 1 இருக்கு கரெக்டு. ஆனால் ஒரு 8 இருக்குதுல்ல, ஒரு 8 இருந்ததுன்னா அப்போ 8வது பிளேஸ்ல 1 வரணும்ல. புரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்ட்டு? அதே மாதிரி தான் ஜெயராமன் பார்த்தீங்கன்னா 9 0 கரெக்டு. ஆனால் 9 இருக்கா? அப்போ 9வது டிஜிட் என்ன வரணும்? இந்த இடத்துல என்ன வரணும்? 1 வரணும்ல. இது 1 போட்டீங்கன்னா மாறும்ல. பாருங்க, 1 போட்டு 9 0 போட்டிருக்கீங்க. 9 0 இருக்கே, அப்போ 0ங்கிறதுனால லாஸ்ட்ல 9 வரும்ல. லாஸ்ட்ல 9 போட்டீங்கன்னா 0 8 ஆயிடும்ல. ஸோ அப்போ பாருங்க. So this is very good problem for logical reasoning. இது எஸ்பெஷலி யாருக்கு வேணாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஏஜ் குரூப் உள்ளவங்களும் இதை சால்வ் பண்ணலாம். ஸோ குரூப் 2 மெயின்ஸ் வேண்டாம், கேன்சல் பண்ண ஸ்டெப் எடுங்க. ரைட். ஸோ குரூப் 2 மெயின்ஸ் வேண்டாங்கிறது இப்போ இருந்து இல்லை, ஆரம்பத்துல இருந்தே எப்போ அதுக்கு சொன்னாங்களோ அப்போ இருந்தே நான் அதுக்கு வந்து எதிராக கண்டிப்பாக குரூப் 2 மெயின்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரிங்களா? நீங்கள் பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம், எப்போ சொன்னாங்களோ அப்போ இருந்தே. ஈவன் குரூப் 4க்கு மெயின்ஸ் வந்தாங்க, அதுக்கு அப்போஸ் பண்ணி ஒரு பெரிய மதுரையில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு கூட்டமே நடத்தி அதுக்கப்புறம் குரூப் 2 குரூப் 4க்கு மெயின்ஸ் இல்லை. அது மாதிரி குரூப் 2Aக்கு மெயின்ஸுங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கவர்மெண்ட்டு எஸ்பெஷலி டிசைட் பண்ணணும். அவங்கள்ட்ட வந்த இன்ஸ்ட்ரக்ஷனால தான் வந்து TNPSC பண்ணுறாங்க. TNPSCயோட வேலை என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அவங்க வேலை, எத்தனை பேர் வேகன்சி கேட்குறாங்க அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த டெஸ்கிரிப்டிவ் ஸ்கில்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி கொடுத்தாங்க. லெட்டரை ஒழுங்காக எழுதுறது கிடையாது, அந்த ஒரு ஏஎஸ்ஓ லெவல்ல இருந்து போகும். ஸோ அதுக்கு தான் ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு தகுதி தேர்வு மாதிரி வச்சுருந்தாங்க. அதை வைங்க, ஒரு தகுதி இந்த மாதிரி காம்ப்ரஹென்ஷன், அதுக்கப்புறம் ப்ரிசி ரைட்டிங், அப்புறம் மொழியாக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு தகுதி தேர்வை வைக்கலாம். பட் அதுல இருந்து இந்த மதிப்பெண்கள், அந்த ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸ் வைக்கிறீங்க தெரியுங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 topics, current affairs plus social issue, science and technology, administration. So இதில் தான் நீங்கள் ஒழுங்காக வந்து எவாலுவேஷன் பண்ணுறது பிரச்சனை. குரூப் 1லேயே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் மெயின்ஸ் வேணாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் சிஎம் செல்லுக்கு ஒரு லெட்டர் போடுங்க, சரிங்களா? சிஎம் செல்லுக்கு ஒரு இன்டிமேஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த, சரிங்களா, மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏ அவங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணுங்க, இதை வந்து ப்ரெஷர் கொடுங்க. ஸோ இதை வந்து அவங்க நினைச்சாத மட்டும்தான் இதை முடியும். நானும் அதிகாரிகள் மற்ற லெவலில் வந்து இதை அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். Assistant public relation officers case update தெரியல சார், இதை பற்றி எனக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியல. இந்த TRB யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி இருக்குல்ல, அதை பாருங்க, அதில் தான் இருக்கும். சார் எஃப்ஆர்எஸ் மீன்ஸ், எஃப்ஆர்எஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸுக்கு வந்து இவருக்காக ராமானுஜா அவருக்கு வாங்கினார், அதற்காக கேட்குறாங்க. ராமானுஜை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் உள்ள கொஸ்டின். எஃப்ஆர்எஸ் அப்படிங்கிறது fellow of the Royal Society அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மிக ஒரு உயரிய விருது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து கணிதத்துக்காக வந்து கணித மேதை ராமானுஜத்துக்கு லண்டன்ல. New notification TET examination. TET examinations வந்து குவாலிஃபை ஆனவங்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம் நடக்குது, டெட் பேப்பர் 2. புதுசாக பேப்பர் 2 வந்து வந்து பார்த்தீங்கன்னா வரும். இது எல்லாமே அந்த TRB யோட annualplanner பிரகாரம் வரதில்லை. அதனால் நமக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. அவங்க ஆனுவல் பிளானரில் போட்டு கண்டக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஇஓ கண்டக்ட் பண்ணாங்க, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர். அதுக்கப்புறம் டெட் பேப்பர் 2க்குரிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இப்போ நடக்க போகுது ஜனவரியில். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பாதிச்சிருக்கிறாங்க. எஸ்பெஷலி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சார் என்னுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலியில் எல்லாமே அழிஞ்சு போச்சு, எல்லாமே காலி ஆயிடுச்சு, இப்போ எங்களுக்கும் அதே நேரத்தில் வச்சாங்க நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றாங்க. இதை வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும். ஸோ கொஞ்சம் டெட் பேப்பர் 2 பற்றி சொல்லுங்கள். டெட் பேப்பர் 2 அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா பிஎட் படித்தவங்க, அதாவது டிகிரி படிச்சிருக்கணும், பிஎட் படித்தவங்க எழுதணும். இது யாருன்னா கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்காக இந்த எக்ஸாமினேஷன். ஸோ கிராஜுவேட் டீச்சர்ஸ் அப்படின்னா யாரு அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர்னா 1ல இருந்து 5 வரைக்கும் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேப்பர் 1 அப்படிங்கிறது கம்பல்சரியாக வேணும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கூட போட்டிருந்தாங்க. அதாவது பேப்பர் 2 உள்ளவங்க கூட பேப்பர் 1 எழுதலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்க்குலாம் எலிஜிபிள் கிடையாது. அப்போ பிரைமரி டீச்சரா அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் யார் அப்படின்னா அவங்க வந்து டயட் அப்படிங்கிறது ஒன்று அதில் முடிச்சிருப்பாங்க, டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 வந்து குவாலிஃபை ஆயிருக்கும். ரைட். இப்போ பேப்பர் 2 அப்படிங்கிறது வந்து இது வந்து கிராஜுவேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொன்னால் இது 6லேருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடியவங்க. ஸோ முதல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் 1 பேப்பர் 2வில் இருக்கிற மதிப்பெண்களை மட்டுமே வச்சு வேலை கொடுத்தாங்க. அப்படிதான் நிறைய டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணாங்க. இப்போ அப்படி கிடையாது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வச்சு இன்னும் தேர்வர்களை மன உளைச்சலை ஏற்படுத்துறாங்க. இப்போ பிஜிடிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாமினேஷன்ஸ், ஆனால் அதை விட லோயராக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து கிராஜுவேட் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து 2 எக்ஸாமினேஷன்ஸ். இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. பட் அந்த மாதிரி தான் இப்போ பண்ணுறாங்க. நிறைய வேக்கன்சி இருக்குது, ஆனால் அந்த பிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறதுல. இந்த டெட் பேப்பர் 2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸை தான் தரவாக பண்ணணும். உங்கள் சிலபஸ் எல்லாமே ஸ்கூல் புக்காக இருக்கும். மேத்ஸ் அண்ட் சயின்ஸ்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்னு 2 இது இருக்கும். இது ஏதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வருதோ அது சொல்லணும். இந்த எஸ்பெஷலி இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்கவங்களுக்கு தான் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் அது படிங்க. நான் பிஎஸ்சி மேத்ஸ் படித்தேன் அப்படின்னா நீங்கள் மேத்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கணும். இது வந்து 6th 10thன்னு சொல்லுவாங்க. பட் 6th 12th வரைக்கும் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஈஸியாக அதில் நீங்கள் குவாலிஃபை ஆயிடலாம். So backlog vacancy group 4 add பண்ணுவாங்களா? எஸ்பெஷலி SC ST இதுக்குரிய பேக்லாக் வேகன்சி வந்து ஆட் பண்ணணும். அது பண்ணுறாங்களா பண்ணலையாங்கிறது தெரியல. இப்போ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பல்காக வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி கலெக்டர் வந்து SC STக்கு ஆட் பண்ணாங்க. பல்காக கிட்டத்தட்ட 20-30 டெபுட்டி கலெக்டர்ஸ் கிட்டத்தட்ட வந்தாங்க. கரெக்டாக எனக்கு நம்பர்ஸ் தெரியல. அவ்வளோ பேர் வந்து அந்த இதில் வந்து வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேக்லாக் வேகன்சி இருக்குது, எல்லா கேட்டகரிலையுமே இருக்குது. குரூப் 1ல் இருக்குது, குரூப் 2ல் இருக்குது, குரூப் 4ல் இருக்குது. ஸோ இதை வந்து ஆட் பண்ணணும். குரூப் 1ல் நிறைய ஆட் பண்ணிட்டாங்க, அதனால் அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் குரூப் 2 குரூப் 4 லெவலில் வந்து இது வரைக்கும் நிறைய ஆட் பண்ணல. ஸோ அங்கே தான் நிறைய பல்க் வேகன்சி இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணணும். அதற்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக SC STக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎம்சிலுக்கு ஒரு லெட்டர் போடுங்க. ஏன் இந்த மாதிரி பேக்லாக் வேகன்சி வந்து இன்னும் National Commission for Schedule Caste சொல்லியிருக்கிறாங்க, கோர்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் ஏன் அதை ஆட் பண்ண மாட்டீங்க, அதை ஆட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சிஎம் செல்லுக்கு SC ST தேர்வர்கள் கண்டிப்பாக மெயில் அனுப்புங்க. இதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் லாஸ்ட் இயர். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 தான் வந்திருக்கு. பார்ட் 2 அதுங்கிறது சிலது வரும், சிலது வேக்கன்சி வரும், சிலது கோர்ட்டில் கேசஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி வரும். சரிங்களா? ஸோ ACL வேக்கன்சிக்கு வந்து ஒரு 2-3 மந்த்ஸில் வந்து அந்த கேஸ் முடிஞ்சதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸரை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியலை, ஏன் வரல அப்படிங்கிறது. இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3, 4 அப்படிங்கிறது வந்து இந்து அறநிலையத்துறை, நான் அதுக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா பண்ணாதீங்க. எதுவுமே சில பேர் பார்த்தீங்கன்னா வராத அந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் படிப்பாங்க. லேப் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது அதெல்லாம் ஒரு தடவை கால்ஃபா பண்ணாங்க, திரும்ப எப்போ வரும்லாம் சொல்லவே முடியாது. அதுக்காக உட்காந்து நான் படிச்சுட்டு இருப்பேன். அதுக்காக எதுக்கு படிக்கிறீங்க? அதே பேட்டர்னில் தானே நீங்கள் குரூப் 4க்கு எலிஜிபிளில் மற்ற எக்ஸாம்ஸ் எழுதுங்க. வெறும் ஏன் குரூப் 3 கிரேட் 3, 4 மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க? ப்ரிப்பேர் பண்ணுங்க, வந்த உடனே கொஞ்சம் ஃபுல் ஸ்விங்காக பண்ணுங்க. இப்போதைக்கு வேற எக்ஸாம்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அதையே நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ குரூப் 2 எக்ஸாம்ஸ்ல சேஞ்சஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு, சேஞ்சஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. எதுவுமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் தெரியும். பட் ஆஸ்பிரன்ஸ் இவங்களாம் நீங்க போடுற அந்த ப்ரெஷரை வச்சு தான் அதை அதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமினேஷன் ஃபாரஸ்ட்டுக்கு அந்த 2 years corona period relaxation கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த பீரியட்லேயே வரல, இப்போ தான் வருது. இது வந்து தமிழ்நாடுல ஃபாரஸ்ட் அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க கேட்குற அந்த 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 நடத்துறதுக்குரிய அமௌண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ TNPSC பண்ணுறாங்க. ஜெயிலர், அசிஸ்டன்ட் ஜெயிலர் வேக்கன்சி இருந்ததுன்னா பெரும்பேரில் வரும், இல்லைன்னா எப்போ இருக்கோ அப்போ தான் வரும். அது வருஷ வருஷம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ACLக்கு 3 வருஷம், ஆமாம் ACLக்கு ரொம்ப பல வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால வேக்கன்சியும் கொஞ்சம் 4 மட்டும் இருக்காது, கொஞ்சம் கூடுதலாகவே சேர்ந்து கேஸ் முடிஞ்சோன்னு வரும். வெயிட் பண்ணுங்க, வராமல் இருக்காதுல்ல. எப்படியும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடத்தி ஆகணும். குரூப் 2க்கு மெயின்ஸ் எக்ஸாம் வேண்டாம், சரிங்களா? வேண்டாம்னு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இங்கே நம்ம சமூக ஊடகங்களை பற்றி பேசுறதுனால இல்லை, இதை பற்றி அரசியல்வாதிகள்கிட்ட பேசுங்க, பாலிசி மேக்கர்ஸ்கிட்ட பேசுங்க, அதிகாரிகள்கிட்ட. நான் ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸ் முடிச்சிட்டு இருக்கேன். குரூப் 2 அப்ளை பண்ணும்போது ஈக்குவேலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கணுமா? இல்லை, இங்கே எனி டிகிரி போதும் குரூப் 2க்கு. சப்போஸ் பிஏ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு போஸ்ட் ஏதாவது நான் கேட்குறாங்க அப்படின்னா அப்போ ஈக்குவேலன்ஸ் கேட்கணும். மற்றபடி நீங்கள் எனி டிகிரி, அது வந்து யூஜிசியால் ரெகனைஸ் பண்ண டிகிரியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் குரூப் 2 எக்ஸாம்ஸுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸோ என்னவோ அது ஒரு டிகிரி. மற்றபடி ஏதாவது இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இதுக்கு வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் அது எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் எக்கனாமெட்ரிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போ பிஏ எக்கனாமெட்ரிக்ஸ் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் ஈக்குவல் அப்படின்ற மாதிரி இந்த ஈக்குவலன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சப்போர்ட் அப்லோட் பண்ணணும். DO வருமா அப்படின்னா அது வேக்கன்சி இருந்ததுன்னா வரும். தமிழ் ஓல்டு புக் படிக்கணுமா சார் அப்படின்னா தமிழ் ஓல்டு புக், அதாவது புது புக்கில் தான் அதிக கேள்விகள் வருகிறது. சிலபஸில் இருக்கக்கூடிய சில அப்டேட்டட் விஷயத்தை தமிழ் ஓல்டு புக் படிக்கணும். புது புத்தகத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிங்க. புது புத்தகத்தை முடிக்காம நம்ம போய் பழைய புத்தகம் படிக்காதுன்னு படிக்காதீங்க. புது புத்தகத்தெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பழைய புத்தகம் படிங்க. நிறைய மதிப்பெண்கள் எடுக்கிறது, ஒரு 95+ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பழைய புத்தகம் படித்து ஆக வேண்டும். குரூப் 2 2024 இருக்கும்போது சர்வே எக்ஸாம் இப்போ தானே முடிஞ்சது சரிங்களா. குரூப் 4ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக சர்வே எக்ஸாம்ஸ் வரணும்னு அவசியம் கிடையாது. பின்னாடி ஆட் பண்ணலாம். சோசியல் வெல்ஃபேர் சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி விமன் மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி வருது பண்ணுறாங்க. கரெக்ட். நீங்கள் கேட்குற கொஸ்டின், இந்த பொதுத்துறை நிறுவனங்கள், அதாவது ஆவின், டிஎன்இபி இந்த மாதிரி வாரியங்கள், இதில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC மூலமாக தான் எடுக்கப்படும்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வரக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் சேர்த்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. அப்படிலாம் சேர்த்துருந்தா குரூப் 2க்கெல்லாம் இப்படி 1000 வேகன்சிலாம் வராது, நிறைய வேகன்சி வரும். அப்போ ஒருவேளை குரூப் 4ல் சேர்க்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி முழுமையாக சேர்க்குற மாதிரி தெரியலை பிளானரை பார்த்தா. ஒருவேளை பின்னாடி ஆட் பண்ணுறாங்களா, இன்னுமா அது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க தெரியலை. அந்த தமிழ்நாடு வனத்துறை பணியாளர் தேர்வாணையம் அவங்களால இதை நடத்துறதுக்கு அதிக செலவாகுது அப்படிங்கிறதுனால TNPSC வச்சுருக்கிறதா கேள்விப்பட்டேன். GROUP-1 வந்து 1:50 அப்படின்னா GROUP-1 ப்ரிலிம்ஸ் எந்த இதுலையுமே ப்ரிலிம்ஸ் பண்ணுறது தான் ஈஸி, கஷ்டம். யூபிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறது தான் கஷ்டம். மெயின் எக்ஸாமினேஷன் அப்படியே எழுதிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி குரூப் 1ல் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறது தான் கஷ்டம். குரூப் 1ல் ப்ரிலிம் ஏற்கனவே 1:50 இருந்தது, இப்போ திரும்ப 1:50 எல்லாம் கிடையாது. குரூப் 1ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1:20 தான். அதாவது எத்தனை வேக்கன்சி இருக்கோ இன்ட்டு 20 டைம்ஸ். இப்போ 65 வேக்கன்சி அப்படின்னா 65 இன்ட்டு 20, ஸோ ஒரு 1300 பேர் எடுப்பாங்க, மெயின்ஸ் எழுதுவாங்க. ஆண்டு இறுதித் தேர்வு வரும்போது மே மாதம் 2024. ஸோ GROUP-1 எழுதலாம், நீங்கள் குரூப் 2 எழுத முடியாது. குரூப் 2 எழுதும் போது மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது உங்களுக்கு டிகிரியை முடிச்சிருக்கணும். குரூப் 1ஐ பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஸ்டூடெண்ட்ஸ் எலிஜிபிள், அதனால் நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம், அப்ளை பண்ணலாம்.
இதெல்லாம் ஆட் ஆகலாம். டிசிபிஓ வரல தான் தெரியல, வேக்கண்ட் இருந்ததுன்னா ஆட் ஆகும். அதே மாதிரி இந்த குரூப் 1க்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிற மாதிரி உள்ள டிகிரி எல்லாம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிகிரி இல்லை அதாவது எக்ஸாமினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா group 1 prelim, DEO prelim, ACL prelim, ACF prelims, இது எல்லாமே ஒன்று தான், ஒரே மாதிரி தான். 200 கேள்வியை கேட்பாங்க. குரூப் 2க்கெல்லாம் 100 கேள்விக்கு ஆகும், அதனால குரூப் 2 வராது. ஸோ குரூப் 1, DEO, ACL, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ACF போன்ற தேர்வுகள், இதில் 200. அதனால இது எல்லாமே எதுக்கு தனித்தனியாக நடத்துறாங்க, இது ஒன்றா அப்படிங்கும்போது அப்போ இந்த கம்பைன்டு குரூப் 1 சர்வீசஸ்க்குள்ளேயே கூட இந்த மாதிரி ACL, DEO, அதுக்கப்புறம் வந்து ப்ரிலிம்ஸ் லெவலில் வரலாம். யூபிஎஸ்சியில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் லெவலில் மட்டும் கிளப் பண்ணுவாங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸும், அதுக்கப்புறம் IFS Indian forest service examinations, அதுக்கப்புறம் மெயின்ஸுங்கிறது ரெண்டுமே வேற வேற போயிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு பண்ணலாம். அந்த காமனாக இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸை மட்டும் வச்சுட்டு மற்ற அடுத்த இருக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் அதை வந்து இப்போ ACL பொறுத்த வரைக்கும் தனியாக வைக்கலாம், மற்றதை பொறுத்த வரைக்கும் இப்போ டிஓக்கு மெயின்ஸ் தனியாக வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்குன்னு ஏற்கனவே மீடியாலே வந்தது. ஸோ அது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன்டு குரூப் 1 சர்வீசஸ்லேயே கூட அந்த போஸ்ட் கூட வரலாம். ஸோ என்னோட டேட்டா பொறுத்து 27/5/2023, புரியலை. என்னோட டேட்டா பொறுத்து 27/5/2023, நெக்ஸ்ட் இயர் ஜூலை முன்னாடி குரூப் 2 வந்தால் நான் குவாலிஃபைடா? எனக்கு வருஷத்தை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்க. 2023 பிறந்தீங்க, பிறந்துட்டு டைப் பண்ணுறீங்களா நீங்கள்? ஸோ 2023 புதுசாக சேர்க்கணுங்கிறது தான் ரூல், நிறைய பேர் சேர்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேர்த்ததே 2023 இருந்தே நடத்தலை, அதே சரி இங்கே வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறதே தூக்கிட்டாங்க. அப்போ எதுக்காக எல்லாம் வேக்கன்சி ரிவிஷன்ஸ்க்காக தூக்கியிருக்காங்களா என்ன? அந்த டீட்டெயில்ஸ் ஏதாவது சொல்லலாம்ல, ஏன்னா தேர்வர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துதுல, வருமா வராதா அப்படின்ட்டு உட்காந்துட்டே இருக்கணும். ஸோ நாளையிலிருந்து, அதாவது 24 December 2023 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் நீங்கள் லைவ்ல வந்து கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த லைவ் லிங்க் வரணும், அதுக்கப்புறம் வாய்ஸ் நோட் இலவசமாக வரணும், தேர்வுகள் இலவசமாக PDF வரணும் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இந்த நம்பரை உங்கள் மொபைலில் கண்டிப்பாக சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா ப்ராட்காஸ்ட்டில் அனுப்புறதுனால சேவ் பண்ணாதான் டெலிவர் ஆகும், இல்லைன்னா டெலிவர் ஆகாது. அதனால இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. மீதி அடுத்த இன்னும் நிறைய குவரிஸ் கேட்டிருக்கீங்க, அதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த ஒரு பசில் ஒன்று புதிர் ஒன்று கொடுத்துருந்தோம், அதுக்குரிய அதை ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? அதுக்குரிய விடையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த காணொலியை தரோம். நன்றி.